ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து cinemaku போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நான் எப்போவுமே வந்து அமரன் படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் சரி ஓகே லாஸ்ட் மினிட் வந்து பிளான் பண்ணிக்கலாம்னு சொன்னார். ஸோ அதனால் வந்து அமரன் ஃபுல்லாகிடுச்சு. இப்போது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா தியேட்டருக்கு தான் போக போகிறோம். ஸோ தேட்டர் எப்படி இருக்குது, ஸோ அங்கே எப்படிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீலாகில் பார்க்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். தம்பி வாங்க, பத்து பத்து பாருங்க.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இப்போ தான் வந்து நாங்கள் தேட்டருக்கே கிளம்பணும். என்னன்னே தெரியல, நம்ம தேட்டருக்கு போனால் தான் மழைக்கு வந்து பொறுக்காது போல இருக்குது. சரி டக்கு டக்குன்னு தூறல் போடும் போதே சரி ஒன் ஹவர் ட்ராவல்லையே நாங்கள் பூந்தமல்லி வந்து ரீச் ஆகிட்டோம். என்னடா நமக்கு வந்த சோதனைன்ற மாதிரி சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து படத்தை வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆனால் ஆன் டைமுக்கு கரெக்டாக வந்து பூந்தமல்லி ரீச் பண்ணிவிட்டு விக்னேஸ்வரா தேட்டருக்கு நாங்கள் போயிட்டோம். சாரிங்க, ஃபஸ்ட்டு தேட்டர் நேமே நான் மாற்றி சொல்லிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து ஜெர்க் ஆகிடுச்சு. என் பையனை பாருங்கள், உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு பாப்கார்ன்லாம் வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு பாப்கார்னு, பப்ஸு, ஜூஸ் எல்லாமே வாங்கிட்டே நாங்கள் போயிட்டோம். இங்கே தேட்டரோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். பட் நாங்கள் ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணிட்டோம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருந்தால் டிக்கெட் இருக்குன்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு இன்னும் ஃபைவ் இயர்ஸ் ஆகலை. தம்பி கூட வந்தால் கண்டிப்பாக படம் பார்க்க விட மாட்டான். அதனால் அவன் வாய்க்கு பூட்டு போடுற மாதிரி பாப்கார்னை வாங்கி நம்ம போட்டுக்கிட்டு நம்ம தேட்டருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். தேட்டரோட ஆம்பியன்ஸ் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம எல்லாமே வாங்கிட்டு நம்ம தேட்டருக்கு போயிட்டோம். படம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். அதனால் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நடா படத்துக்கு கூட்டமே வரலையேன்னு பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் தேட்டரே வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க. சீட் எல்லாமே வந்து பக்காவாக இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹீரோ என்ட்ரி தான். ஹீரோ பார்த்தீங்கன்னா செம்ம என்ட்ரி கொடுத்தாரு. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருந்தாங்க. படம் ரொம்ப ஜாலியாகவே போச்சுங்க. ஏன்னா லக்கி பாஸ்கர் படம் பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவ படமே சொல்லலாம். ரொம்ப ஏழையாக இருக்கவங்க பணக்காரனாக ஆகும்போது அந்த படத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யத்தை ரொம்ப சூப்பராகவே எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் பார்க்குறதுக்கு செம்மையாகவே இருந்துச்சு. இன்டர்வலில் கண்டிப்பாக ஐஸ்கிரீம் வேணும்னு என் பையன் கேட்டான். ஐஸ்கிரீம்லாம் இங்கே இல்லைடான்னோடனே பக்கத்து சீட்டில் ஒருத்தவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றத பார்த்து எனக்கும் வேணும், இவங்களுக்கு மட்டும் கிடைக்குது எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணார். ஒரு வழியாக என் பையனை சமாளித்து படத்தை பார்த்து முடிச்சிட்டோம். அவங்களே ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ தான் வந்து சமாதானம் ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் எனக்கு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.